ராஜாத்தி காத்திருந்தா ரோஜா போல பூத்திருந்தா.
ராஜாவும் ஓடி வந்தார், ராகத்தோடே பாடி வந்தார்.
வணக்கம். mgr நடித்த ஒரு படமே mgr நடித்த இன்னொரு படத்துக்கு போட்டியாக திரைக்கு வந்து அப்படின்றத வந்து உங்களுக்கு ஆச்சரியமான ஒரு விஷயமா இருக்குல்ல. இப்படிப்பட்ட ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அது என்ன அப்படின்னா, mgr நடித்தவங்களுக்கே நல்லா தெரியும்ல, தாயின் மடியில் அப்படின்னு ஒரு படம். அந்த படத்தினுடைய இயக்குனர் ஏ. சுப்பாராவ். அந்த படத்தை தயாரித்தது KR Balan. அவர் வந்து அன்னை ஃபிலிம்ஸ் அப்படின்ற பேனரில் வந்து அந்த படத்தை தயாரித்தார். mgr கதாநாயகன் நடித்தார். கதாநாயகன் நடித்தது sarojadevi. படத்துக்கு இசையமைச்சது SM Subbaiah Naidu. MGR வந்து அதில் வந்து ஒரு ஜாக்கி, குதிரை ஜாக்கி இருக்குல்ல, அந்த கதாபாத்திரத்தில் நடிச்சிருப்பார். இந்த திரைப்படத்தை வந்து நான் வந்து 5th standard படிச்சுட்டு இருக்கும்போது போடி நாயக்கனூரில் பொண்ணு சினிமா அப்படின்ற தியேட்டரில் பார்த்தேன். mgr ரொம்ப எக்ஸ்ட்ரானரியாக அழகாக இருப்பார், sarojadevi யும் அப்படி வச்சுக்கோங்களேன். அந்த ஜாக்கி கதாபாத்திரத்துக்கு mgr ரொம்ப கன கச்சிதமாக பொருந்தி இருப்பார். mgr உடைய தாயாக பண்டரிபாய் அதில் நடித்தாங்க. அம்மா மகன் பாசத்தை மையமாக வைத்து எடுக்கப்பட்ட திரைப்படம் அது. அதில் வந்து அருமையான ஒரு சாங் இருக்கும். ராஜா தீ காத்திருந்தா ரோஜா போல பூத்திருந்தா
ராஜாத்தி காத்திருந்தா ரோஜா போல பூத்திருந்தா
அப்படின்னு சொல்லிட்டு அந்த குதிரை மேலே உட்காந்துக்கிட்டு பொய்க்கால் குதிரை ஆக்சுவலாக அந்த பேட்டர்னில் ஒரு ஸ்டேஜ் சாங் மாதிரி ஒன்று இருக்கும். அதில் mgr உம் sarojadevi யும் அந்த பாடலுக்கு வாயை சைத்து நடித்து அப்படின்ற அந்த காலகட்டத்தில், அந்த படம் திரைக்கு வந்த காலகட்டத்தில் அந்த சாங் வந்து super hit songs, super hit song அப்படி வச்சுக்கோங்களேன். பெரிய அளவில் மக்களுடைய வரவேற்பை பெற்ற சாங் அது. அதில் வந்து ஆக்சுவலாக ஒரு ஸ்டேஜில் வந்து mgr தாய் வந்து இறந்துட்டாங்க அப்படின்ற மாதிரி மனசுக்குள்ளே நினச்சி அப்படி இருக்கும்போது சொல்லலை, அவங்க இறக்கலை, உயிரோடு தான் இருக்காங்கன்ற மாதிரி ஒரு தகவல் கிடச்சி mgr வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டு அப்படின்ற மாதிரி ஒன்று வரும். அதில் வந்து mgr அந்த அம்மாவை இழந்து அப்படின்றல அப்படி வரும்போது அந்த தாயின் மடியில் தலை வைத்திருந்தால் துயரமும் தெரிவதில்லை
அடியில் தலை வைத்திருந்தால் துயரம்
அப்படின்னு ஒரு பாட்டு இருப்போம். டி.எம். சௌந்தரராஜன் வந்து பாடியிருப்பார், mgr வந்து நடிச்சிருப்பார். mgr வந்து பின்னாடி நீங்கள் mgr படத்துலலாம் சோக பாட்டு அப்படின்றதெல்லாம் அந்த காலத்தில் இப்படிலாம் இருந்திருக்கு அப்படின்றதான். பிளாக் அண்ட் ஒயிட்டில் எடுக்கப்பட்ட படம். பர்டிகுலர்லி ஆக்சுவலாக 10 வயசில் அந்த திரைப்படத்தை நான் பார்த்துருக்கேன். இப்போ கூட அந்த தாயின் மடியில் தலை வைத்திருந்தால் துயரமும் தெரிவதில்லை அப்படின்னு அந்த mgr கலந்து கொண்டு அந்த பாடல் காட்சி இருப்பாருங்க. அப்படி என் மனசுக்குள்ளேயே இருக்குது. mgr அவர் எப்படி நடித்தார், அந்த பாட்டுக்கு எப்படி எக்ஸ்பிரஷன் கொடுத்தாரு, எந்த அளவுக்கு அப்படியே உருகி போய் mgr நடித்தார் அப்படின்றத இப்போ நான் நினச்சி பார்க்குறேன். நினச்சி பார்க்கும்போது கூட அந்த பாடலை எந்த அளவிற்கு சுப்பாராவ் எக்ஸ்ட்ரானரியாக பிக்சரைஸ் பண்ணியிருக்காரு அப்படின்றத அப்படி மனசுக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்குது. அந்த படத்தில் ஆக்சுவலாக வில்லன் நடிகராக எம்.என். நம்பியார் நடிச்சிருந்தார். எம்.என். நம்பியார் எக்ஸ்ட்ரானரியாக நடிச்சு அப்படின்றது ஒரு பக்கம் இருந்தால் கூட அதில் வந்து மிகப்பெரிய அளவில் வில்லன் நடிப்பில் பெயர் வாங்கியவர் எம்ஆர் ராதா. எம்ஆர் ராதானுடைய ரோல் வந்து படு பவர்ஃபுல் ரோல். படம் முடிஞ்சு வெளியே வரும்போது எம்ஆர் ராதா வந்து எக்ஸ்ட்ரானரியாக நடிச்சிருக்கிறதாக எல்லாருமே சொன்னாங்க. படத்தில் ஒரு டிப்பிக்கலான ஒரு டெடிக்கேட்டடான ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு சப்ஜெக்ட் அப்படின்னு சொல்லலாம். இப்போ தான் பார்த்தா இப்போ mgr வந்து ராஜா அப்படின்னு பேர், sarojadevi வந்து காதலிக்கிறாரு, வில்லனுடைய மகள் அப்படி வச்சுங்களேன். காதலிக்கிறாரு அப்படின்னு வரும்போது ஒரு ஸ்டேஜுக்கு பிறகு செகண்ட் ஹாஃப் அப்படின்னு வரும்போது இப்போ கிளைமேக்ஸ் லீடுன்னு கூட சொல்லலாம். அப்படி வரும்போது என்ன, mgr உடைய தந்தை யார் அப்படின்றல, அப்போ அவங்க அம்மா பண்டரிபாய் சொல்கிறாங்க, உன் தந்தை வந்து அந்த பணக்காரராக இருக்கக்கூடிய பூபதி தான் அப்படின்னு. பூபதி தான் எங்கள் அப்பாவா அப்படின்னு. அந்த பூபதியினுடைய மகளை தான் இவர் காதலிச்சுட்டு இருக்காரு. யோசிச்சு பாருங்க, எப்படி ரிஸ்கான ஒரு சப்ஜெக்ட்டு அப்படின்னு பாருங்கள். அதுக்கு பிறகு இந்த திரைப்படத்தில் காட்சிகள் எப்படி அமைக்கப்பட்டு இருக்கின்றன, இந்த கதையினுடைய போக்கு எப்படி அமைந்திருக்கிறது அப்படின்னா, கயிறு மேலே நடக்கிற மாதிரியான ஒரு கதைங்க. கயிறு மேலே வாக்கிங் ஆன் எ ரோப் அப்படின்றாங்களே, அந்த பேட்டர்னில் இருக்கக்கூடிய ஒரு கதையை வந்து அந்த காலத்தில் வந்து துணிச்சலாக இறங்கி செஞ்சுருக்காங்க பாருங்கள். அதுக்கு பிறகு இந்த படத்தினுடைய கதை எப்படி அமையும் அப்படின்றத நீங்களே மனசுக்குள்ளே யோசிச்சு பாருங்களேன். எந்த அளவுக்கு ரிஸ்கான ஒரு மேட்ரு. இப்படிப்பட்ட ரிஸ்கான ஒரு சப்ஜெக்டில் mgr கதாநாயகனாக நடிச்சிருக்காரு. அந்த படத்தை மக்களை நம்பி திரைக்கு கொண்டு வந்திருக்கிறார்கள் அப்படின்றது அடுத்த மேட்ரு. இதில் இன்னொரு விஷயம் என்ன, mgr படமே ஒரு படம் இன்னொரு படத்துக்கு போட்டி அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் சொன்னேன்ல. பிளாக் அண்ட் ஒயிட்டில் எடுக்கப்பட்ட தாயின் மடியில் படம் ரிலீஸ் ஆகி ஓடிக்கிட்டு இருக்கு. ஓடிக்கிட்டு இருக்கும்போது இந்த படம் ரிலீஸ் ஆகி 26 டேஸ் கடந்து ஓடின பிறகு எங்கள் வீட்டு பிள்ளை படம் ரிலீஸ் ஆகிடுச்சு. மாபெரும் வெற்றி படம், மகத்தான வெற்றி படம், வண்ணப்படம். ஆக்சுவலாக யோசிச்சு பார்த்தீங்கன்னா அந்த படம் வந்து எவ்வளோ பெரிய சூப்பர் ஹிட் film, 100 நாட்களை தாண்டி ரொம்ப சர்வசாதாரணமாக ஓடிச்சு எங்கள் வீட்டு பிள்ளை. அதனால் அந்த எங்கள் வீட்டு பிள்ளை படம், அந்த திரைப்படம் தாயின் மடியில் வந்து ரிலீஸ் ஆகி 26 நாள் கழித்து ரிலீஸ் ஆனதுனால தாயின் மடியில் வந்து ஓடிக்கிட்டு இருக்கக்கூடிய தாயின் மடியினுடைய ரன்னிங் அஃபெக்ட் ஆகிடுச்சு. ஓடிக்கிட்டு இருக்க அந்த படத்தினுடைய டேஸ் இருக்குல்ல, அது அஃபெக்ட் ஆகி தாயின் மடியில் எதிர்பார்த்த அளவுக்கு வெற்றி படமாக அமையாமல் போய்விட்டது. எங்கள் வீட்டு பிள்ளை மாபெரும் வெற்றி படமாக அமைந்தது. எங்கள் வீட்டு பிள்ளை அப்போவே எல்லாருமே சொல்லுவாங்க பொதுவாக, எங்கள் வீட்டு பிள்ளை வந்து அப்போ ஒரு மாதத்துக்குள்ளே ரிலீஸ் ஆகாமல் இருந்திருந்து அப்படின்னா தாயின் மடியில் வந்து இன்னும் கூட நல்லா போயிருக்கும் உண்மையாகவே. ஏன்னா அதில் வந்து அந்த பாட்டு ராஜாத்தி காத்திருந்தா ரோஜா போல பூத்திருந்தா அந்த பாட்டும், தாயின் மடியில் தலை வைத்திருந்தால் துயரமும் தெரிவதில்லை அப்படின்ற அந்த பாட்டெல்லாம் வந்து பெரிய அளவில் மக்கள்கிட்ட போய் ரீச் ஆன பாட்டு. அது போக mgr sarojadevi ரெண்டு பேரும் நடித்திருந்த அந்த விதம், வில்லன்கள் எம்என் நம்பியார், எம்ஆர் ராதா இவங்களாம் நடிச்சிருந்தது, பண்டரிபாயினுடைய ஆழமான நடிப்பு அப்படிலாம் வரும்போது வந்து அந்த படம் வந்து ஒரு பரவாயில்லாத வெற்றி படமாக அமைஞ்சிருக்க வேண்டிய ஒரு படம். எங்கள் வீட்டு பிள்ளை திரைக்கு வந்த காரணத்தால் எதிர்பார்த்த வெற்றியை தாயின் மடியில் பெற முடியாமல் போய்விட்டது.
இன்றைக்கி இருக்கக்கூடிய இளம் தலைமுறையினர் எத்தனையோ வருடங்களுக்கு முன்னால் நடைபெற்ற இந்த சம்பவங்களை தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்றக்காக இந்த தகவல்களை நான் இங்கு கூறுகிறேன்.